பதிமூணு வருடம் முதலமைச்சர், பத்து வருடம் பிரதமர் என்றால் உலக தலைவர்களை எல்லாம் காணக்கூடிய நரேந்திர மோடி தமிழக தலைவர் இது மாதிரி கபட நாடகம்னா புரிஞ்சுப்பாரு. இந்துத்துவாவும் திராவிடமும் ஒன்று சேரவே சேரா சேராது. எழுதி வச்சுங்க. ஆ ராஜா வந்து திமுகவுக்கு ஆதரவாக எதிராக, அதாவது நரேந்திர மோடிக்கு நரேந்திர மோடி ஜெயில அனுப்புவேன்லாம் சொன்னாரு. கடைசியில பார்த்தா நரேந்திர மோடி வந்துட்டாரு. இப்ப போக போறது ஜெயில போறதுக்கு ராஜா தான் போக போறாரு. செந்தில் பாலாஜி மீண்டும் ஜெயிலுக்கு போவார். June July twenty twenty four five முடிஞ்ச அப்புறம் பாருங்க, ராகுல் காந்தி எப்படி ஹேட் ஸ்பீச்சில் பதவி பிரமாணம் போச்சோ அதே மாதிரி உதயநிதிக்கும் எம்எல்ஏ பதவி போவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகி கொண்டு வருகின்றன. இதைத்தான் டெல்லி பார்க்கிறது, கூர்ந்து பார்க்கிறது. காங்கிரஸ்காரர்களும் கவலையோடு இருக்காங்க. இவிஎஸ் இளங்கோவன் பேசுவதை நம்பாதீர்கள். அவர் பேச ஆரம்பித்தால் பாருங்க, சிரிக்கக்கூடிய மூஞ்சில துணி போட்டு சிரிக்கணும். அவர் போய் யாருங்க கேர் பண்றாங்க? யாருங்க இவிஎஸ் இளங்கோவன்? ரஜினிகாந்துக்கு என்ன கதி? அதோ கதி. கமலஹாசன் என்ன ஆதி? சதி கதி. முடிஞ்சு போச்சு. திமுக பக்கம் வந்துட்டு. அதே மாதிரிதான் விஜய்க்கும் சேர்த்து விஜய் ஜோசப்புக்கும் இருக்கும் என்று சொல்லுகிறார். நரேந்திர மோடி நூத்தி ஐம்பது நாட்கள் இல்லை, எழுதி வச்சுங்க நீங்க. இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி நடக்காது. ராகுல் காந்தி எங்க இருக்காரு பாருங்க, நூத்தி ஐம்பது நாளைக்கு அப்புறம் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு அப்புறம் எங்க போய் அயல்நாடு இவிஎஸ் இளங்கோவன் ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கணும்.
இல்ல சார். இப்போ திருமாவளவன் வந்துட்டு நேத்து பே
டி ஆர் பாலு ஜெகத் ரக்ஷகன் போன்ற திமுக காரர்களுக்கு எத்தனை ஈவன் சில முக்கிய புள்ளிகளிடமே அந்த மது சாலை இருக்கிறது அல்லவா, அங்கேயும் நடத்த மாட்டேங்கிறாரு திருமாவளவன் போராட்டம்.
ம்.
இது என்னங்க வேடிக்கையா இருக்குது? இரட்டை வேடம். தமிழ்நாடு அரசியல் இருக்கே இருக்காது. ஒண்ணு நீங்க எதிரியா இருக்கணும்னா நடுநிலை மக்கள் மையம் மையமா இருந்தா என்ன ஆச்சு? மையம் மையமா அது ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
அது ஈயமா போயிடுச்சு. மையம்ங்கிறது என்ன சொன்னார்? மையம் சென்ட்ரலிஸ்ட் பாலிசி, லெப்ட் இல்ல ரைட் இல்லைன்னாரு. ஆனால் கம்யூனிஸ்ட் பக்கம் போயிட்டாரு.
ம்.
என்சி நேஷனல் காங்கிரஸ் ஃபரூக் அப்துல்லாதோ அல்லது பிடிபி என்று சொல்லக்கூடிய முஃப்தி முகமதுனுடைய மகள் மஹுவா முஃப்தி முகமதுனுடைய கட்சியோ பாஜகவுடைய கூட்டு இல்லாமல் அங்கு ஆட்சி நடைபெறுவது கடினம். கூட்டு ஆட்சி வரும், அதில் பாஜக முக்கிய அங்கம் வகிக்கும் என்பதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லியிலிருந்து திரு ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் சரத்குமார். நமஸ்காரம் நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நான் சௌக்கியமா இருக்கேன், நல்லா இருக்கேன். கொலு வச்சிருக்காங்க வீட்டுல. நவராத்திரி ஆரம்பமாகிவிட்டது. உடல்நிலை குறைவாக இருந்தாலும் T N news twenty four நேயர்களுக்கும் சரத்குமாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள், கிரீட்டிங்ஸ். ஏன்னா முதலமைச்சர் வந்து சொல்ல மாட்டார்.
நன்றி சார்.
முதலமைச்சர் வந்து தீபாவளிக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ நவராத்திரிக்கோ சொல்ல மாட்டார். ஆனா பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், கவர்னர்லாம் சொல்லுவாங்க. அதான் திராவிட மாடல். இந்துக்களை எதிர்ப்பது என்பதுதான் திராவிட மாடல்.
சார், இப்போ தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக செய்யக்கூடிய திமுக அரசு செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் பொறுத்து பார்த்தீங்கன்னா, திமுகவும் பாஜகவும் ஒரு சுமூகமான ஒரு சூழல்ல இருக்கிறதாக வந்துட்டு எதிர்க்கட்சிகள்லாம் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்களே, உங்க கருத்து என்ன sir?
T N news twenty four நேயர்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லியாக வேண்டும். எந்த காலத்திலையும் சரத்குமார், நீங்க தலைகள் நின்று பாருங்க, திமுகவும் பாஜகவும் ஒன்றாகவே ஆகாது. எவ்வளோ திட்டினாங்க காங்கிரஸ் பத்தி, நரேந்திர மோடியை பத்தி எல்லாம். இப்ப பாருங்க, திமுக வந்து காங்கிரஸையும் துறக்க வைக்கிறாங்க. எப்படின்னா, அது ராகுல் காந்தி கூப்பிடவே இல்லை. கலைஞர் கருணாநிதியினுடைய நினைவு அந்த நூறு ரூபா நாணயம் வெளியேற்று விழல ராகுல் காந்தி கூப்பிடவே இல்லை, திமுக வச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, கவர்னரோட ஒன்னா பேர்ந்துட்டு அப்புறம் தனியா வச்சுட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் திமுக ஒரு கபட நாடகம் ஆடுகிறது. நரேந்திர மோடி அதை புரிந்து கொண்டு விட்டார். நரேந்திர மோடி அவர்கள் பத்து ஸ்டாலினை பார்த்தவர், ஒரு நாள்ல ஒரு ரெண்டு நாள்ல. ஏன்னா பதிமூணு வருடம் முதலமைச்சர், பத்து வருடம் பிரதமர் என்றால் உலக தலைவர்களை எல்லாம் காணக்கூடிய நரேந்திர மோடி தமிழக தலைவர் இது மாதிரி கபட நாடகம் ஆடினா புரிஞ்சுப்பாரு. இந்துத்துவாவும் திராவிடமும் ஒன்று சேரவே சேரா சேராது, எழுதி வச்சுங்க. ஆனா ஒண்ணு, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும்னு அவங்க தொடர்பு வச்சிருப்பாங்க. அதுதான் என்னுடைய கருத்து. என்னைக்குமே திரா திமுகவும் பாஜக ஒன்னாவாது.
சார், க கனிமொழி பார்த்தீங்கன்னா, திமுக எம்பி கனிமொழி வந்துட்டு பாஜக ஒரு லாபி வந்துட்டு செய்து வரா அப்படின்னு சொல்லி இருவேறு கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. உண்மைதானா சார் அது?
அது டெல்லியில அவங்க அமித்ஷா விட்டு அந்த அம்மா ரொம்ப கிட்டக்க இருக்காங்க. அதனால தான் அந்த டூ ஜி கேஸ் கூட கொஞ்சம் தாமதமாகிறது. ஆ ராஜா வந்து திமுகவிற்கு ஆதரவாக எதிராக, அதாவது நரேந்திர மோடிக்கு நரேந்திர மோடி ஜெயில அனுப்புவேன்னு சொன்னாரு. கடைசியில பார்த்தா நரேந்திர மோடி வந்துட்டாரு.
ம்.
இப்ப போக போறது ஜெயில போறதுக்கு ராஜா தான் போக போறாரு. ஸோ கனிமொழி வந்து பாஜகவுடன் தொடர்பில் இருக்கிறார்.
ம்.
காரணம் அது குடும்ப சண்டை. எவ்வாறு பதவியேற்பு விழாவுக்கு கூட உதயநிதி பதவியேற்பு கனிமொழி போன மாதிரி தெரியலையே. ஸோ அதெல்லாம் ஒரு அப்போ இவர் பிடிஆர் வேற வரல, துரைமுருகன் கோச்சிருக்காரு.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சங்கம் நடக்குது. கனிமொழி ஒரு ஒரு பெண்மணியாக ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ஆயிடுவாங்களோன்னு ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஆனால் அதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தலுக்கு அப்புறம் தான் இருக்குங்க.
இல்ல சார். பிரதமர சந்திச்ச பிறகு தான், முதல்வர் சந்திச்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா, இந்த உதயநிதி வந்துட்டு துணை முதல்வர் அப்படின்ற ஒரு அறிவிப்பே வந்திருக்கு. ஒரு குற்றம் சாட்டப்படுகிறது சார். உண்மையில டெல்லி பாஜக வந்துட்டு என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்க சார்?
பாஜக வந்து திமுக எதிர் நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். ஏன்னா இது ரகுபதி வந்து பேசி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு கவர்னரு.
ம்.
திருப்பியும் ரெண்டு நாளைக்கு சமாதானமா இருக்காம இருந்தாங்க. மூணாவது நாள்ல என்ன கவர்னர் வந்து காந்தி மண்டபத்துல போய் எங்க மது பாட்டில் இருக்குன்னு சொல்றாரு. அதெல்லாம் திமுக குடிக்கல. ஏன்னா அவங்க குடிக்கிறவங்க பூரா திமுக காரன் தான் குடிக்கிறான்னு சொல்றாங்க. மது காந்தி சமாதி பக்கத்து காந்தி நினைவு மண்டப பக்கத்துல காமராஜர் நினைவு மண்டபம் இருக்குது. நேற்று தான் காமராஜருடைய நினைவு தினம். அதுக்காக அந்தந்த பக்கம் ராஜாஜி நினைவு மண்டபம் இருக்குது. இந்த மூணுத்தையும் மத்தியானத்துல தண்ணி அடிச்சுட்டு வந்து தூங்குறாங்க, சரக்கு அடிச்சு வந்து தூங்குறாங்கன்னு சொல்றாரு கவர்னர்.
ம்.
அதுக்கு ரகு ரகுபதி பதில் சொல்றாரு. ஆக மொத்தம் சண்டை வந்துருச்சு திருப்பி கவர்னருக்கும் அரசாங்கத்திற்கும்.
சார், செந்தில் பாலாஜி வழக்குல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, பாஜக வந்துட்டு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி வந்து பேசியிருக்காரே சார். செந்தில் பாலாஜி வழக்குல அமலாக்கத்துறை செயல்பாடுகள் அவ்வளவு நாள் வீரியம் எடுக்குவாங்களா சார்? எப்படி சார்?
கண்டிப்பாக இது சுப்ரீம் கோர்ட் விட மாட்டாங்க சார். அமலாக்கத்துறை கையிலிருந்து அது போயிடுதே.
ம்.
திமுக செய்த நல்ல ஒரு திருப்பம் என்ன என்று கேட்டால் இரண்டாயிரம் சாட்சியங்களை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். இப்ப செந்தில் பாலாஜியினுடைய பேரன் பிறந்த அப்புறம் தான் அந்த கேஸ் முடியும்.
ம்.
அவ்வளவு தூரம் ஓடிட்டே இருக்கும் அது. அம்ப ரெண்டாயிரம் விட்னஸ் நீ கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும்னு பார்த்துட்டு எவ்வளவு நாள் ஆகும்?
ம்.
அதுதான் ஒரு பிரச்சனை.
ம்.
செந்தில் பாலாஜி மீண்டும் ஜெயிலுக்கு போவார். June July twenty twenty four five முடிஞ்ச அப்புறம் பாருங்க, தேர்தலுக்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக. காரணம், அவர் கேஸ் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க.
இல்ல, இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்து டெல்லியில என்ன மாரி பேசுறாங்க சார்? தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்து.
அது ருட்டீன் தான் சொல்றாங்களே தவிர உதயநிதிக்கு பதவி வந்தது கண்டிப்பாக அதை வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் உதயநிதி பேசிய சனாதனத்திற்கு எதிராக இந்த கோர்ட்டு அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நிலவில் இருக்கிறது.
ம். ம்.
அதுக்கு எப்போ ஒன்னா ஊரு கொடுப்பாங்க. இப்ப அடுத்த ஹியரிங் வந்து நவம்பர் மாசத்துல இருக்குது, ஏழு எட்டு தேதிக்கு இருக்குது சொல்றாங்க. அப்போ நிச்சயம் இவருக்கு வந்து ஒரு தாக்கீது கொடுத்தாங்கன்னா ராகுல் காந்தி பதவி இழந்த மாதிரி உதயநிதியை கூட பதவி பதவி இழக்க முடியும். ராகுல் காந்தின்னா அது வந்து ஒரு ஜாதியை பற்றி குறிப்பிட்டார், இவர் வந்து ஒரு சமுதாயத்தையே குறிப்பிடுறாரு, சனாதன தர்மத்தையே குறிப்பிடுறாரு.
ம்.
அதனால உதயநிதி கூட சுப்ரீம் கோர்ட்ல அந்த ஹேட் ஸ்பீச் அந்த வழக்கு, ராகுல் காந்தி எப்படி ஹேட் ஸ்பீச்ல பதவி பிரமாணம் போச்சோ அதே மாதிரி உதயநிதிக்கும் எம்எல்ஏ பதவி போவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகி கொண்டு வருகின்றன.
ம்.
இதைத்தான் டெல்லி பார்க்கிறது, கூர்ந்து பார்க்கிறது. காங்கிரஸ்காரர்களும் கவலையோடு இருக்காங்க.
ம்.
ஏன்னா உதயநிதிக்கு இந்த மாதிரி அடிச்சுதான் அடுத்து ராகுல் காந்திக்கு அடிக்குமோன்னுட்டு. ராகுல் காந்தியும் இந்து விரோத போக்குகளை பேச்சுகளை எல்லாம் பேசிக்கொண்டு வருகிறாரே, அதனால சொல்றேன்.
இல்ல சார். இந்த அமைச்சரவை மாற்றம் குறிப்பா பார்த்தீங்கன்னா, பொன்முடி அவர்கள் இந்த பள்ளி கல்வித்துறை வந்துட்டு உயர்கல்வித்துறை வந்துட்டு பிடுங்கப்பட்டு வேற வனத்துறை அ பாதுகாப்பா குடுத்திருக்காங்க சார். என்ன காரணம் சார் பொன்முடிய ஒதுங்க காரணம் திமுகல?
இன்னொரு மந்திரி சொல்லியிருக்காங்க மனோ தங்கராஜ், அதே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஆ.
இப்போ சரத்குமார் டெல்லியில பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை குஷிப்படுத்தும் அளவிற்கு நரேந்திர மோடி காதல் கடிதம் எழுதி வருகிறார். நரேந்திர மோடி தன்னிடம் வருவாரா என்று எதிர்பார்த்திருக்கிறார் மு க ஸ்டாலின்.
மனோஜ் தங்கராஜ் என்பவர் நரேந்திர மோடியை ஏகவச்சனத்தில் திட்டி TWITTER பக்கத்தில் அவருடைய சவப்பெட்டியை போட்டு இங்குதான் உறங்குகிறார் நரேந்திர மோடி என்றெல்லாம் எழுதி தேஜஸ்வி யாதவ் கொடுத்த அந்த TWITTER இவர் ரீட்வீட் பண்ணாரு. அடுத்த நிமிஷமே டெலிட் பண்ணாங்க. ஆக மொத்தம் மத்திய பாச பாஜக வந்து ஒரு குறிப்பாக சொன்னது முதலமைச்சரிடம், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, அதனால அவர் டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. பொன்முடி டே படா டே கவர்னரே படா அப்படின்னு சொன்னார் பாருங்க அந்த அசம்பிளியில.
ம்.
அதனுடைய தாக்கமோ என்னவோ தான் கவர்னரை குஷிப்படுத்துவதற்காக செய்து விட்டார்கள் என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள். இதனால் பாஜக திமுக ஒன்றாகிறது, கூட்டணி வருகிறது என்று நம்பவே வேண்டாம்.
இல்ல சார். தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் இப்போ போயிட்டு பிரதமர சந்திச்சு வந்தார். அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா, கேலோ இந்தியாவுக்காக அழைப்பு விடுப்பதா சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்தார். தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு ச சந்திப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு சுமூக உறவை ஏற்படுத்துதா சார் பாஜக, திமுக இடையே?
சும்மா ஒரு அரசாங்கத்தை எல்லாத்தையும் பாஜகவை பற்றி என்ன இருந்தாலும் டெல்லியில் மு க ஸ்டாலினை நன்றாக மரியாதையாக நடத்துகிறார்கள்.
ம். ம்.
மம்தா பானர்ஜி மாதிரியோ அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியோ நரேந்திர மோடி தூக்கி அடிப்பது கிடையாது.
ம்.
இப்ப பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் ஓட ஓட விட்டார் நரேந்திர மோடி. திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியை ஓட விட்டார். கட்சியில் என்னாச்சு? ஆனா ஸ்டாலின் அந்த தேர்தலோடு நிறுத்தி விட்டார் நரேந்திர மோடி திட்டுவதை.
ம்.
தேர்தலுக்கு அப்புறம் அரசாங்கத்திற்கு நான் இன்னும் மூன்று வருடங்கள் அரசாங்கம் நடத்தியாக வேண்டும், அதனால் அவருடன் பணிந்து போறான்னு சொல்ல முடியாது, சரணாகதி அடைந்தார் என்று தான் சொல்லலாமே தவிர அதற்கு நரேந்திர மோடி ஒரு உதறி விட்டு விடுவார், சேர்த்துக் கொள்ள மாட்டார்.
இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பக்கம்னா, இங்க கர்நாடகா சித்தராமையா மீது இப்ப அமலாக்கத்துறை வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கு சார். ஆனா தமிழகத்தில மட்டும் முதல்வர் குடும்பத்து மீது அந்த ஒரு எந்த ஒரு வழக்குமே நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க.
ஒரு கண்டிப்பாக ஒரு வராது இருக்கு.
ம்.
அந்த மாதிரியான சந்தேகங்கள் சரத்குமாருக்கு மட்டுமன்றல்ல, லட்சோபக்கணக்கான தமிழ் மக்களிடையே நிலவுகிறது. இருப்பினும் திராவிடம் வர்சஸ் இந்துத்வா என்ற ரூபம் எடுக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும் சரத்குமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு கட்டமைப்பு Narendra Modi versus Stalin, Udhayanidhi versus Annamalai, Udhayanidhi versus Seeman, Udhayanidhi versus Anbumani Ramadoss என்று போய் முடியும். மூன்றாவதாக உதயநிதி வர்சஸ் அண்ணாமலை என்ற ரூபம் எடுத்தும் திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா என்ற ரூபம் எடுத்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று தங்களுடைய சகா கட்சிகள் கூறுகிறது, கூட்டணி கட்சிகள் கூறுகிறதே, அதனுடைய ஒரு யதார்த்தம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் கூட்டணி அரசாங்கம் அமைக்குமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கண்டிப்பாக திராவிடம் என்பதற்கு வீழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
ம். ம்.
அதை முன்னோக்கித்தான் பாஜக காயை நகர்த்துகிறது சரத்குமார்.
சார், அப்ப அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் முதல் மாநில மாநாடு வந்து நடத்த இருக்கு சார். அதற்காக பார்த்தீங்கன்னா, ஏராளமானவர்கள் அந்த பத்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களே வந்துட்டு ஒரு பிளான்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த மாநாடு குறித்து டெல்லியில எந்த மாதிரியான பேசப்படுகிறது சார்? புது அரசியல் எப்படி சார் பார்க்குறாங்க?
அது திமுகவுடைய முகமுடி, திமுகவுடைய பி டீம் என்று தான் பாஜகவினரும் காங்கிரஸ்காரரும் சொல்லுகிறார்கள். ஒருவேளை ராகுல் காந்தி அந்த மாநாட்டிற்கு சிறப்பு செய்தி அனுப்புவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த சிறப்பு செய்தி அனுப்புவாரே ஆனால் விஜய் மீண்டும் மு க நம்ம மு க ஸ்டாலின் பக்கம் வந்து விடுவார்.
ம்.
இப்ப பாருங்க, ரஜினிகாந்துக்கு என்ன கதி, அதோ கதி. கமலஹாசன் என்ன அதி சதி கதி, முடிஞ்சு போச்சு, திமுக பக்கம் வந்துட்டு. அதே மாதிரிதான் விஜய்க்கும் சேர்த்து விஜய் ஜோசப்புக்கும் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள்.
இல்ல விஜய் ஒரு திராவிடத்தையும், தேசியத்தையும் எதிர்த்து ஒரு நடுநிலையா வருவார்ன்ற மாரி தான சார் பேச்சு அடிபடுது. திராவிட கட்சிகளோட ம்.
தமிழ்நாடு அரசியல் இருக்கே இருக்காது. ஒண்ணு நீங்க எதிரியா இருக்கணும், நடுநிலை மக்கள் மையம் மையமா இருந்தா என்ன ஆச்சு, மையம் மையமா ஆயிடுச்சு இல்லையா, அது ஈயமா போயிடுச்சே.
ம்.
மையம்ங்கிறது என்ன சொன்னார், மையம் சென்ட்ரலிஸ்ட் பாலிசி, லெப்ட் இல்ல ரைட் இல்லைன்னாரு. ஆனா கம்யூனிஸ்ட் பக்கம் போயிட்டாரு.
ம்.
பின்னாரே விஜயனையும் அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தா, அரவிந்த் கெஜ்ரிவால் எங்க இருக்காரு, ஜெயில இருந்து வெளில வந்தாரு. நல்ல வேளை கமலஹாசன் ஜெயிலுக்கு போல, அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்தார். ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல படிச்சுட்டு வந்திருக்காரு. அது மொத்தம் கமல்ஹாசன் போன வழியில் தான் விஜய் ஜோசப்பும் போவார் என்று தான் டெல்லியில் பேசிக் கொள்கிறார்கள் சரத்குமார்.
ம். இல்ல விஜய் எந்த கொள்கையில வருவார்ன்னு நினைக்கிறீங்க சார்? தமிழகத்த பொறுத்தவரைக்கும் இன்னும் யூகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
கொள்கை மார்க்சிஸ்ட் கொள்கை, இந்துக்கு விரோதமான கொள்கை, இந்துத்துவாக்கு விரோதமான கொள்கை, நரேந்திர மோடிக்கு விரோதமான கொள்கையை கொண்டு வருவார். திமுக செய்யக்கூடிய நாடகம் காரணம் என்னென்று கேட்டால், உதயநிதியை முன்னிறுத்திவிட்டு முன்னேற்ற கழகத்திற்கு மீது இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி விஜய் கண்டிப்பாக நியூட்ரலைஸ் செய்வார் என்று தான் பரவலாக பேசப்படுகிறது. விஜய் என்பவர் திமுகவுடைய முகமூடி.
சார், பிரதமர் மோடி அரசு பார்த்தீங்கன்னா, நூத்தி ஐம்பது நாள கூட தாண்டாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் இளங்கோவன் வந்துட்டு நேத்து கூறியிருக்காரு சார். காந்தி நினைவிடத்திலிருந்து கூறியிருக்காரு. இன்னும் வந்துட்டு அந்த கூட்டணி ஆட்சி நம்பி தான் வந்துட்டு பிரதமர் வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காரா சார்? எப்படி சார்?
ஈவி இவிஎஸ் இளங்கோவன் பேசுவதை நம்பாதீர்கள். அவர் பேச ஆரம்பித்தால் பாருங்க, சிரிக்கக்கூட மூஞ்சில துணி போட்டு சிரிக்கணும்.
ம்.
அவர் போய் யாருங்க கேர் பண்றாங்க? யாருங்க இவிஎஸ் இளங்கோவன்? நரேந்திர மோடி பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்தார், பதிமூணு வருஷம் முதலமைச்சரா இருந்தார். இவர் பாருங்க எங்க இருந்தார் இவிஎஸ் இளங்கோவன்? திமுக தயவில் ஈரோடில் ஜெயித்தாரே தவிர இவிஎஸ் இளங்கோவனை பற்றி காங்கிரஸை கவலைப்படுவது கிடையாது. ஏன் T N news twenty four நேயர்கள் கவலைப்பட வேண்டும்? நரேந்திர மோடி நூத்தி ஐம்பது நாட்கள் இல்லை, எழுதி வச்சுங்க நீங்க. இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி நடக்காது. ராகுல் காந்தி எங்க இருக்காரு பாருங்க, நூத்தி ஐம்பது நாளைக்கு அப்புறம் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு அப்புறம் எங்க போய் அயல்நாடு இவிஎஸ் இளங்கோவன் எல்லாரும் ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கணும், ராகுல் காந்தியினுடைய எதிர்காலம் என்ன, ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று எல்லாரும் கேட்கிறாங்க. அவர் ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
அதுக்கு ஈவிஎஸ் இளங்கோவன் பதில் வச்சிருக்காரா?
சார், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிக தலைவர் திருமாவளவன் மாநாடெல்லாம் நடத்தி முடிச்சிருக்காரு சார். மது ஒழிப்பு மகளிர் மாநாடு. என்ன மாற்றம் தமிழகத்தில் ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்?
அவர் அங்கிருந்து திமுகவிலிருந்து கிளம்புவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஜூன் மாதம் வாக்கில் அவர் ராகுல் காந்தி, விஜய் போன்றவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு பி டீமாக திமுகவிற்கு செயல்படுவார் என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள். திருமாவளவனுடைய போக்கு ஆல் இந்தியா லெவல்ல மாயாவதி வந்து எப்படி காலி ஆயிட்டாங்களோ, தலித் பாலிட்டிக்ஸ் வைத்து வியாபாரம் செய்தார்கள், அது மாதிரி திருமாவளவனுடைய முகம் மூடி கிழியும் என்று தான் சொல்லுகிறார்கள். ஏங்க அது மாதிரி மது விலக்கு இவர் தாங்க தடால் வர்றாரு, இவர் கள்ளக்குறிச்சி ஒன்னாதான் இருக்காங்க சார். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதினெட்டு பேருக்கு மேல அரக்கு சாலை நடத்துறாங்க, சாராய சாலை நடத்துறாங்க. பற்பல திமுக எம்பிக்கள், மந்திரிகள் உள்பட. அவங்க போயிட்டாலே எதிர்க்க போய் நடத்த வேண்டும், போராட்டம் நடத்த வேண்டும் என்று தான் மத்திய பாஜகவினர் கருதுகின்றனர்.
இல்ல சார். இப்போ திருமாவளவன் வந்துட்டு நேத்து பே
டி ஆர் பாலு, ஜெகத் ரக்ஷகன் போன்ற திமுக காரர்களுக்கு எத்தனை ஈவன் சில முக்கிய புள்ளிகளிடமே அந்த மது சாலை இருக்கிறது அல்லவா, அங்கேயும் நடத்த மாட்டேங்கிறாரு திருமாவளவன் போராட்டம்.
ம்.
இது என்னங்க வேடிக்கையா இருக்குது, இரட்டை வேடம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவர் வந்துட்டு வெளியில வந்துருவார்னு சொல்றீங்க சார். ஆனா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் பேசும்போது திமுக கூட்டணியில தான் இருக்கோம். எந்த புகைச்சலும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துட்டே தான் வந்துட்டு இருக்காருல்ல சார்.
அந்த அந்த அர்ஜுனா விட்டு ஏன் பேச வச்சாரு? பாட்டெல்லாம் நசக்கிறாரு. அது பின்னாடி அர்ஜுனா என்ன சொல்றாரு பாருங்க. நேற்று கூட அர்ஜுனா வந்து திமுகவிற்கு எதிரான வேலைத்தான், ஒரு வினை விதையைத்தான் நடுகிறாரே தவிர அது வந்து ஆதரவாக இருப்பதாக தெரியவில்லை. அர்ஜுனா ஏங்க பேச விட்டார், அது சொல்லுங்களேன் சார்.
சார், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துட்டு சட்டத்தை வந்துட்டு கொண்டு வருமா சார் மத்திய அரசு? அதனால முடியுமா சார் மத்திய அரசால?
அமித்ஷா அமித்ஷா கூறிவிட்டார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாட்களில் நாடாளுமன்றம் கூற இருக்கிறது.
ம். ம்.
ராஜ்யசபா லோக்சபாவில் இது பாஸ் ஆகிவிடும் என்று சொல்லுகிறார்கள். காரணம், அந்த ஒரே நாடு ஒரே அந்த அந்த ஜெகதம்பிகா பால் என்று சொல்லக்கூடிய அவர் தலைமையில் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி தமிழகத்திற்கு கூட விஜயம் செய்தது. அனைத்து கட்சிகளிடமிருந்து கருத்து கேட்டார்கள்.
ம்.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கருத்துகள் வந்ததாகவும், அதிகமாக வக்ஃப் போர்டு என்ற ஒரு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அந்த போர்டில் ஒன் தேர்ட் இந்தியா அவங்க கையில இருக்குங்க. இந்தங்க இது ரொம்ப அதை எடுக்கிறதுக்கு தான் இந்த சட்டம் கொண்டு வந்தார் நரேந்திர மோடி. அதுக்காகத்தான் ஒரு சப்போர்ட் வரும் என்று சொல்லுகிறார்கள். கண்டிப்பாக அது லோக்சபா ராஜ்யசபாவில் பாஸ் ஆகிவிடும். காரணம், நரேந்திர மோடியுடைய பின் செயல்களை எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் சரத்குமார் இரண்டாயிரத்தி பதினாலில் ஜெயித்தவுடன் ராமர் கோவிலை பற்றி யோக யோசிக்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜெயித்தவுடன் ஆர்டிகல் த்ரீ செவன்டி இந்த ரெண்டுமே சுப்ரீம் கோர்ட்னால முடிவு கொண்டு வந்தது. ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேட் பண்ணிட்டு நரேந்திர மோடியின் அணுகுமுறை பாஜகவினுடைய சட்ட அது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறார். அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அவர் முன்னிறுத்தி வைத்தார். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் அதுதான் முன்னதாக இருந்தது சரத்குமார். ஸோ ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கொண்டு வந்து பண்ணிட்டார்னா அவசர அவசரமாக கொண்டு வருகிறார் என்று இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் தேர்தல் நடக்க இருக்கிறது, ஐந்து வருடம் இருக்கிறது என்று ஒரு பார்வை டெல்லியில் இருக்கிறது. அமித்ஷா சொல்லிவிட்டார், இதை நாங்கள் நிறைவேற்றி தீருவோம் என்று.
இல்ல, தமிழகத்த பொறுத்தவரைக்கும் முன்னாடி கலைஞர் வந்து ஆதரவு கொடுத்திருந்தாரு சார். ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்களே எதிர்க்கிறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக அப்படின்ட்டு நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு.
கலைஞர் ஆதரவு கொடுத்து கலைஞர் ஆதரவு கொடுத்து முரசொலியில் எழுதியிருப்பதை கூட சுட்டி காட்டி இருக்கிறார்கள். அந்த சரத்தை அந்த கிளாஸ் அமெண்ட்மெண்ட்ல கொண்டுட்டாங்கன்னா திமுக சப்போர்ட் பண்ணும் போது அதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே.
ம்.
நீங்க சொன்ன முன்னாடி கேட்ட மாதிரி திமுகவிற்கும் பாஜகவிற்கும் அரசியல் உறவு ஒருமா வராது. ஆனா இந்த ஒன் நேஷன் ஒன் போல அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம், ம்.
பிஜேபிக்கு ஆதரவாக கலைஞர் கருணாநிதியினுடைய முரசொலியில் எழுதிய கட்டுரையினுடைய ஆங்கில வடிவம் நான் வைத்திருக்கிறேன். அதில் போடக்கூடிய ஒரு இரண்டு மூன்று கிளாசஸ் அமெண்ட்மெண்ட் வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் திருத்தினார்கள் என்றால் திமுக ஓப்பனா சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதுல என்ன இருக்குது?
சார், இப்ப காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சிக்காக பார்த்தீங்கன்னா, தொண்ணூறாயிரம் கோடி வந்துட்டு மத்திய பாதுகாப்புத்துறை வந்து ஒதுக்கியதா வந்துட்டு தகவல்லாம் கூறப்பட்டுச்சு சார். ஆனா இப்ப ஒரு ஊடகத்துல வந்துட்டு ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு வந்துட்டு, எந்த வளர்ச்சி வந்தாலும் பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி கூறு போன்ற கூறுவது போன்ற வீடியோ எல்லாம் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. தேர்தல் இப்ப முடிஞ்சிருக்கு. அப்ப எப்படி சார் வரும்னு நினைக்கிறீங்க ரிசல்ட் அங்க முடிவுகள்லாம்?
பாஜக பாஜக ஸ்ரீநகருக்கு செய்த தொண்டு என்பது மகத்தானது.
ம்.
அரசியல் சாசன ரீதியாக பார்த்தால் இந்தியாவிற்கு ஒன்று ஒரு அரசியல் சாசனம், காஷ்மீருக்கு ஒன்று அரசியல் சாசனமா?
ம்.
இந்தியாவிற்கு என்று தேசிய கொடி தமிழகத்தில் தேசிய கொடி பறக்கும், ஆந்திராவில் பறக்கும், கர்நாடகாவில், ஆனால் ஸ்ரீநகர் பறக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். அது தனி தீவிர நாடு என்று ஒரு செப்பரேட் காஷ்மீர் வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இருந்தார்கள். இராணுவத்தின் மீது கல்லடித்தார்கள். ஐநூறு ரூபாய் நோட்டு வாங்கி கொண்டு பாகிஸ்தான் சொல்வதை ஊசிப்பி விடுவதனால் இப்பொழுது பாகிஸ்தானும் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஜம்மு காஷ்மீர்ல காஷ்மீர்ல வேணா பிஜேபிக்கு எதிர்ப்பு இருக்கலாமே தவிர காஷ்மீர் ஜம்முல இல்லவே இல்லை. அதை தவிர ஒண்ணுன்னு சொல்றேங்க சரத்குமார், ஜம்மு காஷ்மீர் இரண்டு இடத்திலுமேயே தமிழகத்திற்கு சில ஆதீனங்கள், சில மடத்திற்கு, வைணவ மடம், சைவ மடம் போன்றவர்களுக்கெல்லாம் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு கூட நிலம் ஒதுக்கி இருக்கிறார்கள். அங்கு கோவில் வர இருக்கிறது. ஆக மொத்தம் அங்க சகஜ நிலைமை வந்து விட்டது. இதே ராகுல் காந்தி வாழ்க்கையிலேயே பேசினாரே ஸ்ரீநகரில், அங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்களா அவனு அண்ணனும் தங்கைச்சிமா சேர்ந்துட்டு.
ம்.
பா பாரத் ஜோடோ யாத்திரா பண்ணாரு ராகுல் காந்தி, ஏன் காஷ்மீர்ல கொண்டு நிறுத்தினாரு.
ராகுல். ம்.
அங்க பேசும்போது அங்க ஸ்கேட்டிங் பண்ணாரு, ஐஸ் மேல ஸ்கை சைக்கிள் விட்டாரு. ஆக மொத்தம் அமைதி திரு.
ம்.
ஒன்னே ஒண்ணு வச்சுங்க சரத்குமார், பற்பல ஆங்கில ஊடகங்கள் தலையங்கம் எழுதியிருப்பது போன்று இன்று எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டாயிருந்து தயாநிதி மாறன் கூட சென்ட்ரல் மெட்ராஸ்ல வாங்கல, அவ்வளவு ஓட்டு வாங்க வாங்கியிருக்காங்க.
ம்.
அது பொதுமக்களிடையே ஒரு கிளை. அது எந்த விதமா இருக்கட்டும், தேர்தல் என்பதை நடத்தி முடித்தார்களா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் ஆணையின் பெயரில் இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தேர்தல் நடக்காதுன்னு சொன்னு மத்திய அரசாங்கம் நடத்துன்னு சொல்லுவாங்களா?
ம்.
மாட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு தான் நடத்தி காண்பித்து விட்டார்கள்.
ம்.
கண்டிப்பாக ஒரு மனம் மாற்றம் காஷ்மீர் காலிலே வந்திருக்கிறது.
ம்.
என்சி நேஷனல் காங்கிரஸ் ஃபரூக் அப்துல்லாதோ அல்லது பிடிபி என்று சொல்லக்கூடிய முஃப்தி முகமதுனுடைய மகள் மெஹபூபா முஃப்தி முகமதுனுடைய கட்சியோ பாஜகவுடைய கூட்டு இல்லாமல் அங்கு ஆட்சி நடைபெறுவது கடினம்.
ம்.
கூட்டு ஆட்சி வரும், அதில் பாஜக முக்கிய அங்கம் வகிக்கும் என்பதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
சோ உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், இப்ப தற்போது நடந்தக்கூடிய இஸ்ரேல் தாக்குதலாக கூட இருக்கட்டும் சார். இதுக்கு எல்லாமே சமரசம் காண பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள் கூறுவது இந்தியாவால தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, காரணம் என்ன சார்?
நரேந்திர மோடியுடைய ஆளுமை.
ம்.
நரேந்திர மோடி அவர்கள் அதிக உலக தலைவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி மாதிரி உளறுவது கிடையாது. வடிவேலு மாதிரியோ இல்ல ஜோக்கர் கவுண்டமணி மாதிரியோ ராகுல் காந்தி பிஹேவ் பண்றாரு, அது மாதிரி நரேந்திர மோடி பண்ணவில்லை என்பதுதான் யதார்த்தம். நரேந்திர மோடியை உலகம் எதிர்பார்க்கிறது. உதாரணத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களை உக்ரைனிலிருந்து லட்டாக தூக்கி கொண்டு வந்தது நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம். அவர் சொல்லிதான் அந்த உக்ரைன் போரை நிறுத்தினார் புட்டின்.
ம்.
தங்களுக்கு நினைவு இருக்கும். ஆனா அதுல ஸ்டிக்கர்ல ஒட்டிக்க பார்த்தாங்க திமுக அரசு. அவங்க ஏர்போர்ட்ல ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்து ரிசீவ் பண்ணிட்டு அவங்க பண்ணான்னு அர்த்தமா? அங்க இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு அதனுடைய நீதியை தெரியாதா?
ம்.
சோ அந்த விஷயத்தில் கூட உக்ரைன் விஷயத்தில் நரேந்திர மோடி பிரசிடென்ட் புட்டின் சொல்வதை கேட்கிறார், இவரும் அவர் சொல்வதை கேட்கிறார்.
ம்.
அதே மாதிரி ஜெருசலேம் விஷயத்திற்கு நேற்று கூட நெத்தன்யாகு என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமரிடம் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசியிருக்கிறார்.
ம்.
இப்பொழுது நமக்கு சமாதானம் தேவை, தூதுவர் வழியாக பேச வேண்டும், தயவுசெய்து போரை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் இஸ்ரேலோ அமெரிக்கனுடைய அதிபதி உதவியுடன் ஈரானை தாக்க ஆரம்பிக்க இருக்கிறார்கள் நாளை மறுநாள், நாளை இன்னும் ஓரிரு நாட்களில்.
ம்.
அது ஒரு உலக போரானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
அதை நிறுத்துவதற்குத்தான் நரேந்திர மோடி பாடுபடுகிறார்.
ஓகே. சோ இந்த உலகம் பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி தலைமையிலான இந்தியாவை எப்படி பார்க்குறாங்க சார்?
சரத்குமார், ஒன்னே ஒண்ணு, நான் வந்து அயல் நாட்டு நிபுணர் இல்லை. அதாவது டிப்ளமசி, இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இத்தனை வருஷம் நான் பார்லிமெண்ட் போறேனே தவிர நான் ஸ்பெஷலைஸ் பண்ணது வந்து தமிழக அரசியல், இந்திய அரசியல், நரேந்திர மோடி பார்வை, பாஜக பார்வை, காங்கிரஸ் பார்வை, கம்யூனிஸ்ட் பார்வை என்று. ஆனாலும் ஒன்று ஒன்று சொல்லுகிறேன், நான் அயலுறவுத்துறை நிபுணர் அல்ல என்றாலும் நரேந்திர மோடி மூலமாக பார்த்தால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தில் ஐநா சபையில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் பதவி இருக்குது. பாருங்க, பிரான்ஸ், அமெரிக்கா, ரஷ்யா, சைனாவோட இந்தியா போய் உட்கார போகுதுங்க. சாதாரணம் இல்லைங்க சரத்குமார், மாபெரும் செயல் அது. அது நரேந்திர மோடியினுடைய ஆளுமையை காண்பிக்கிறது, ஸ்திரத்தன்மையை காண்பிக்கிறது, ஸ்டெபிலிட்டியை காண்பிக்கிறது என்பதுதான் அதற்கு ஒரு யதா யதார்த்தமான அர்த்தம்.
Sir, Tnnews twenty four நேயர்களுக்கான சிறப்பு தகவல் இருந்தா கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
சிறப்பு தகவல் ஒன்றே ஒன்று, வரக்கூடிய மூன்று நாட்களில் நான்கு, ஐந்து, ஆறு, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாள் அண்டை மா மாகாணமான இலங்கைக்கு இந்திய அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சென்று கச்சத்தீவை பற்றி பேச இருக்கிறார், மீனவர்கள் பிரச்சனை பற்றி பேச இருக்கிறார், ஆர்டிகல் தேர்ட்டீன் சரத் பதிமூனை பற்றி பேச இருக்கிறார், தமிழர்களுடைய நலனுக்காக பேச இருக்கிறார் என்பதுதான் சிறப்பு செய்தி T N news twenty four.
ம்.
இதனால் கூடிய விரைவில் அங்கு அங்கு இருக்கக்கூடிய ஹரிணி என்று சொல்லக்கூடிய பிரதமர் டெல்லியில் படித்தவர், அந்த அம்மாவுக்கு இந்தி நல்லா பேசுவாங்க. இப்ப திசநாயகா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரராக இருந்தாலும் அவரை இந்தியா வசப்படுத்துவதற்காகத்தான் நரேந்திர மோடி முதல் முதலாக நம்ம ஜெய்சங்கர் அனுப்புறார். அதே தவிர இந்தியாவினுடைய தூதுவர் இலங்கையில் இருக்கிறார் ஜா, மிஸ்டர் சதீஷ் ஜா. அவர் நேற்று பிரதமரையும் திசநாயகா ஜனாதிபதியும் சந்தித்தார். இன்னும் ஒரு மாதத்தில் இலங்கையில் தேர்தல்கள் வருவதனால் தமிழர்களுடைய பாகம் முக்கியமாக இருக்கும். எது இருப்பினும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இன படுகொலை, தமிழக படுகொலை மாதிரி நரேந்திர மோடி அனுமதிக்க மாட்டார். இருப்பினும் தமிழர்களுடைய நலனுக்காக நரேந்திர மோடி இலங்கை செல்ல இருக்கிறார் கூடிய விரைவில் என்பதுதான் சிறப்பு செய்தி.
ம்.
சரத்குமார்,
சிறப்பான தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.